பொதுமக்களுக்கு நியாயமான விலையில் தங்கு தடையின்றி முறையாக மணல் கிடைப்பதை உறுதி செய்வது, மாநில அரசின் வருவாயை பெருக்குவது, கட்டுமான விலையை குறைப்பது, மணல் கொள்ளையை தடுப்பது ஆகியவற்றை கருத்தில் கொண்டு மணல் குவாரிகள் பொதுப்பணித்துறை மூலம் இயக்கப்படுகின்றன. எந்த நோக்கத்திற்காக மணல் குவாரிகள் இயக்கப்படுகிறதோ அந்த நோக்கமே முற்றிலும் சிதையும் அளவிற்கு திமுகவின் அராஜகம் கொடிக்கட்டி பறந்து கொண்டிருக்கிறது. மணல் கொள்ளையை தட்டி கேட்டாலோ அல்லது மணல் கொள்ளை தொடர்பாக புகார் அளித்தாலோ அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இதுதான் திமுக ஆட்சியில் நடைபெறுகிறது. Thoothukudi மாவட்டம் முள்ளக்காடு கடற்கரையில் பொக்லைன் இயந்திரங்கள் மூலம் மண் எடுக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான உப்பளங்களுக்கு சட்டவிரோதமான விற்பனை செய்யப்படுகிறது. இந்த விற்பனையில் ஆளும் திமுகவினர் ஈடுபட்டிருக்கின்றனர். காவல்துறையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அப்பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். இது ஒருபுறம் என்றால் மறுபுறம் தென்பெண்ணை ஆற்றில் இரவு நேரங்களில் பொக்லைன் இயந்திரங்கள் மூலம் பல மீட்டர் ஆழத்திற்கு மணல் தோண்டி கடத்தப்படுகிறது. மணலூர்பேட்டை அடுத்த சித்தப்பட்டினம் ஏரியில் பட்டப்பகலில் பொக்லைன் இயந்திரம் மூலம் கிராவல் மண் தோண்டப்பட்டு லாரிகளில் கடத்தப்படுகிறது. இந்த நிலை நீடித்தால் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறையும். இது குறித்து அதிகாரிகளுக்கு புகார் அளித்தும் நடவடிக்கை ஏதுமில்லை என்றும், மாறாக புகார் கொடுத்தவர்கள் மிரட்டப்படுகிறார்கள் என்றும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தமிழ்நாடு முழுவதும் இதே நிலைமைதான். திமுக அரசின் மணல் கொள்ளை ஊக்குவிப்பு காரணமாக நிலத்தடி நீர் பாதிக்கப்படுவதோடு அரசுக்கு வரவேண்டிய வருமானமும் மடைமாற்றி விடப்படுகிறது. இந்த நிலை நீடித்தால் தமிழ்நாடு வெகு விரைவில் பாலைவனமாக மாறிவிடும். கிராம மக்கள் குடிநீருக்கு திண்டாட வேண்டிய நிலை வரும். மணல் கொள்ளை உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதுவே மக்களின் கோரிக்கையாகும்.